வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அடையாறு தாங்க வந்திருக்கோம். அடையாறில் பேனா கண்காட்சி நடக்குதுங்க, அதை பார்க்க தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்துட்டு இருந்தோம், என்னடா ஒரே லைட் எரியுது, இதுதான் பேனா கண்காட்சினா இல்லைங்க, அது பத்மநாப சுவாமி கோவில் இருக்குது. அந்த பக்கத்துல இருந்து ஒரு ரெண்டு பில்டிங் தள்ளி தான் இந்த சென்னை பென் ஷோ நடக்குது. ஸோ பத்மநாப சுவாமியை கோயில் பார்த்துட்டு அப்படியே நான் சென்னை பென் ஷோக்கு வந்திருந்தேங்க. அதாவது பேனா கண்காட்சினா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி என்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. பேனால என்ன கண்காட்சி வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு இந்த பேனா கண்காட்சியை பார்க்குற வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது, எனக்குமே கிடைச்சது கிடையாது. ஸோ பேனா கண்காட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. பேனானா நமக்கு தெரிஞ்சது என்னென்னா Reynolds Reynolds pen, ball pen, Hero pen, அதிகபட்சமாக நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்க்கர் பென் தான் தெரியும். இதுதான் நமக்கு தெரியும். அது இல்லாமல் எக்கச்சக்கமான பேனா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்கங்க. இதை வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. போன வருடமும் வச்சுருந்தாங்க, இதே அடையாறில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் வச்சுருக்காங்க. Chennai pen show two thousand twenty ஃபைவ்னு சொல்லிட்டு மார்ச் ஏழுலேருந்து மார்ச் ஒன்பது வரைக்கும் தொடர்ந்து மூணு நாட்கள் இந்த எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்கங்க. இது எங்கன்னா ஃபீகா அடையாறில் தான் இருக்குங்க. ஆக்சுவலாக என்ன இதுக்கு அடையாளம் என்னன்னா மலர் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி தாங்க இருக்குது. இது பத்மநாப சுவாமி கோவிலேருந்து ஒரு ரெண்டு பில்டிங் தள்ளியே இது இருக்குங்க. ஸோ அப்படியும் நம்ம வரலாம், இல்லாட்டி மலர் ஹாஸ்பிட்டல் பின்னாடியும் நீங்கள் வாங்க. ஸோ அதுதான் இதோட லொக்கேஷன். காலையில் பத்து மணிலேருந்து ஏழு மணி வரைக்குமும் இந்த எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. நேற்று ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறதால மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஏழு மணி வரைக்குமும் இந்த எக்ஸிபிஷன் நடந்ததுங்க. ஆக்சுவலாக அட்ரஸ் மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் இல்லாததால் நானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அந்த இடத்துல இருந்து. அதாவது அடையார் அடையார் காந்தி நகர் காந்தி நகர் ஃபீகான் போட்டிருக்கோம். நான் வெளியிலலாம் நிறைய இது வச்சுருக்க மாட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பத்மநாப சுவாமி கோவிலேருந்து கிட்ட தான், நீங்கள் அப்படியும் போகலாம். அதை விட மலர் ஹாஸ்பிட்டல் பின்னாடி நீங்கள் வந்தீங்கனாலும் அதை இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஃபீக்கா அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அங்கே தாங்க இருக்குது, காந்தி நகர் அடையார். இதில் வந்து முப்பத்தஞ்சு எக்ஸிபிஷன் மேலே இருக்குது, தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படி தான் சொல்லணும். நிறைய பேர் வச்சுருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கு மேலே இன்டர்நேஷ்னல் மட்டும் இல்லை, ஆல் இண்டியா ஆல் இண்டியாவோட பிராண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பிராண்டு வந்து இருக்குது. ஆம்பியன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் பேனா கண்காட்சி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, வரக்கூட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் நிறைய பென்னு வச்சுருக்காங்க, நோட்ஸ் புக்ஸும் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம எழுதிட்டோன்னா அதை வந்து ஒரு பேப்பரில், அதாவது ஒரு தண்ணி வச்சு தொடச்சிட்டா அந்த எழுத்துக்கள் எல்லாமே போயிடுமா. ரீ ரீயூசபிள் நோட்ஸ் எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கீழே பார்த்துட்டு இருந்தோம், இப்போ மாடிலேயும் வச்சுருக்காங்க. இதில் வந்து என்னென்னா லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு பெண்ணை வாங்கும்போது நம்ம எழுதி பார்க்க சொல்கிறாங்க. நம்ம எழுதும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எழுத்துக்கள் வந்து ரொம்ப அழகாக வருது. சில பேருக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்காது அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பேனாவில் எழுதுனீங்கன்னா உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய பேருக்கு பேனா மேலே இருக்க காதல், பேனாக்குன்னு ஒரு காதல் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த காலத்துலலாம் பேனா தான் கிஃப்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக நம்ம பால் பென் பண்ணுவோம், ஹீரோ பென் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த பேனா காதலர்களுக்காகவே தொடங்கி இருக்குதா இந்த சென்னையில் தொடங்கி இருக்கிறது தாங்க இந்த பேனா கண்காட்சி. மூணு நாள் தாங்க நடக்குது. ஸோ எல்லாருமே வந்து பாருங்க. இது வந்து இலவசங்க, ஃப்ரீ தான். ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள். த்ரீ டேஸ் தான் இருக்குங்க. மார்ச் வந்து seventh, eighth, ninth three days தான் இருக்குது. ஸோ அனைவருமே வந்து பாருங்கள். இதுக்கு என்ட்ரி டிக்கெட்லாம் கிடையாது, ஃப்ரீ தாங்க. சர்வதேச பிராண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. அப்புறம் கிளாடியர் பென்னு அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நிறைய சொன்னாங்கங்க. ஃபவுண்டைன் பென்னு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்கில் வந்து நிறைய ஷேட்ஸ்லாம் இருக்காம், அதையும் நமக்கு நல்லா காட்டியிருந்தாங்க. சொல்லுவாங்கங்க, போர்வாளோட கூர்மையை விட பேனாவோட முள் கூர்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேனாக்கு வந்து அந்தளவு முக்கியத்துவம் கொடுத்து தான் அந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நம்ம மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம பேனா வழியாக நம்ம எல்லார்கிட்டேயும் சொல்லலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம அழகாக, அதாவது நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்கணும்னா இந்த மாதிரி பென்சில் எழுதுனீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்குமே பேர் வந்து அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்படி ஒரு சான்ஸை விட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அனைவருமே வந்து பாருங்கள். நான் இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருந்தேன். பேனால இவ்வளோ வெரைட்டி இருக்கா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஒவ்வொன்றும் கண்ணை பறிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய கலர்ஸில் இருக்குது. அதே மாதிரி பழமையான பேனாக்களும் விற்பனைக்கு இருக்குது. அதுவும் முக்கியமாக இந்த ஃபவுண்டைன் பென்னுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பென்னு தான் வந்து ரொம்ப முக்கியமான பென்னுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இதில் எழுதுனீங்கன்னா ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்குமா. நம்ம என்ன கேவலமாக எழுதினாலும் ரொம்ப அழகாக நம்மளை எழுத வச்சிடும் அந்த பேனா, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அனைத்து வகை உயர் ரக பேனாக்கள் அனைத்துமே இங்கே இருக்குது. அதாவது வின்டேஜ் கிளாசிக்லேருந்து மாடர்ன் பென் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஆக்சுவலாக எவ்வளோ பேனா விலை இருக்கும்னு பார்க்குறதுக்காக இங்கே அழகாக இவங்க எழுதியே வச்சுட்டாங்க. மூவாயிரத்தி இரநூறு, ஏழாயிரத்தி எட்நூறு, பத்தாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி இரநூறு, நாலாயிரத்தி ஐநூறுன்னு விலையை கேட்கும்போது அப்படியே பயமாக இருந்துச்சு. ஸோ அதை விட காஸ்ட்லி பென்ஸ் எல்லாமே கூட இங்கே இருக்குங்க. ஸோ நான் எதுக்கும் விலை கேட்கல, ஏன்னா எல்லாமே காஸ்ட்லி பென்ஸ் தான். அந்த அதனால் நீங்களும் வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பேனா கண்காட்சி. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு பென்னுமே ரொம்ப பழமையான பென்னு, அது அதுவும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல்ல இருந்து இன்டர்நேஷ்னல் பென்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்நேஷ்னல் பிராண்டு அந்த மாதிரி பென்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். இந்த ஆம்பியன்ஸ் கூட ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. நிறைய கூட்டம் வந்து இருந்ததுங்க. எக்கச்சக்கமான கூட்டம் வந்தது. நம்மளை ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம பேர், ஃபோன் நம்பர்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி தான் நம்மளை உள்ளே அனுப்புகிறாங்க. என்ட்ரி டிக்கெட் ஃப்ரீங்க. ஸோ அனைவரும் வாங்க. காலையில் பத்து மணிலேருந்து ஏழு மணி வரைக்குமும் இந்த பென் எக்ஸிபிஷன் நடக்குதுங்க.
அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியலில் ஏன் வந்து இவ்வளோ காஸ்ட்லி அப்படின்னு நான் பேனாவை கேட்டேன். பென்னுனா என்னங்க, அது ஏன் இவ்வளோ காஸ்ட்லினா அது வந்து டிஃப்ரெண்ட்டாக, அதாவது அதோட செய்கிற முறை, அது யூஸ் பண்ணுற மெட்டீரியல், இதுதான் அதோட காஸ்ட்டுக்கு அதிகமானதுக்கு அதான் மெயின் காரணம்னு சொல்கிறாங்க. சில பென்ஸ் எல்லாம் நம்ம வந்து செய்யறதுக்கே ரொம்ப நாட்கள் ஆகுமா. ஸோ அதனால தான் இந்த பெண்ணெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து எங்கே இருக்குன்னா சென்னை அடையார் ஃபீகா அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. ஸோ மலர் ஹாஸ்பிட்டல் பின்னாடி தான் இருக்குது. ஸோ அனைவரும் வந்து பாருங்கள், இந்த பேனா கண்காட்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மார்ச் எட்டு மகளிர் தினங்க. உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இங்கே போய் நீங்கள் பெண்ணு வாங்கி கொடுக்கலாம். இல்லை இந்த பேனா கண்காட்சிக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போய் கூட காட்டலாங்க. ஓகேங்க, இது உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.